மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் காவிரி டெல்டாவில் சிப்காட் தொழிற்சாலைகள் அமைப்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் விவசாயம் சார்ந்த தொழில்களை மேம்படுத்துவோம் என்கிற பெயரில் பல்வேறு சிப்காட்டுகள் அமைப்பதற்கான நடவடிக்கையை துவங்குகிறது. தமிழ்நாடு அரசை நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் வேளாண் சார்ந்த தொழில்கள் குறித்தான வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். நிலங்கள் கையகப்படுத்துவதற்கு முன்னதாக என்னென்ன தொழில்களை எந்த அடிப்படையில் இங்கே நிர்மாணிக்க இருக்கிறோம் என்கிற தொழிற்சாலைகள் அமைப்பு குறித்த வெளிப்படையான வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும். அதை விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக விளைநிலங்களை அபகரிப்பதை சிப்காட் என்கிற பெயரில் அனுமதிக்க முடியாது. குறிப்பாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாய சங்கத்தினுடைய தேசிய தலைவர்கள் பங்கேற்கிற தமிழ்நாடு மாநில அளவிலான கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. அக்கூட்டத்தில் ஜெகதீஷ் சிங் தல்லேவால் உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் பலர் பங்கேற்க இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். அக்கூட்டம் மத்திய அரசு உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய அடிப்படை நோக்கம் கொண்ட மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டம் உதயமின் திட்டத்தை திரும்ப பெற வேண்டும், எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும், விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் அந்த கருத்தரங்கத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. இந்திய அளவில் மத்திய அரசு மோடி அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தையும் அந்த கூட்டத்திலே முடிவெடுக்க இருக்கிறோம்.